திருப்பூர் காங்கேயம் பகுதி விஜி கார்டன், இங்கே அதிகமாக இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அங்கே வந்து திடீரென ஒரு சட்டவிரோத மசூதி கட்டுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது ஆரம்பத்திலேயே தடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கலெக்டர் அலுவலகத்தில் இந்து முன்னணி வந்து ஒரு மனுவை கொடுத்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நாளை காலையில உங்க வீட்டு வாசல்ல போயிட்டு ஒரு 3 அடி நீளம், அரை அடி ஆழம், 1 அடி அகலம், இந்த அளவுக்கு நீங்க ஒரு குழி தோண்டணும். ஒரு கடப்பாரை வச்சோ குச்சி வச்சோ உங்களால தோண்ட முடியுமா?
உடனே ஜிசிசிலேருந்து ஆள் வந்துருவாங்க, அப்படி இல்லைன்னா அந்த ஏரியால கவுன்சிலர் வந்துருவாரு.
அடுத்த அரை மணி நேரம், அடுத்த அரை மணி நேரம் கூட 10 நிமிஷத்துல வந்து சட்டம் தன் கடமையை செய்யுமா? அப்ப ராஜேஷோ நானோ நீங்களோ மற்ற யாருமோ வந்து ஒரு அரை மணி நேரம் கூட ரோட்ல குழி நோண்டுற சட்ட விரோதம், சட்டவிரோதமான செயலை ஒரு அரை மணி நேரம் கூட செய்ய முடியாது. சட்டம் ஓடி வந்து தன் கடமையை செய்ய வந்துடும். இதுதான் நம்ம நாட்டில் உள்ள நடைமுறை. அப்ப சட்டவிரோதமாக ஒரு மசூதி கட்டுறாங்க, ஒரு மசூதி விட்டுருங்க, ஏதோ ஒரு கட்டுமான பணி வச்சுக்கோங்க, வீடோ ஒரு ஆபீஸோ, ஒரு கட்டுமான பணிங்கிறது மணிக்கணக்கில் நடக்கிறதா, நாள் கணக்கில் கூட, வார கணக்கில், மாச கணக்கில் நடக்கும். 6 மாசம், 3 மாசம், 4 மாசம் நடக்கும். சட்டவிரோதமாக ஒரு கட்டுமான பணி நடக்கின்றது மாத கணக்கில், அது சட்டவிரோதம் என்று தெரிந்தும் அதுக்கு அனுமதி கொடுக்கப்படுகின்றது என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? நம்முடைய கேள்வி. சட்டவிரோதம்னு தெரியாத அதிகாரிகளுக்கு தெரிந்தும் அதிகாரிகள் கை கட்டி நிற்கிறார்களா, இல்ல பயப்படுறாங்களா? சட்டவிரோதமா செய்வதற்கான அனுமதி வந்து முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்களா இந்த முஸ்லிம்கள்? கேள்வி வருது இல்லையா? இப்ப பாருங்க, அங்க என்ன நடந்திருக்குன்னா, அந்த விஜிஎன் லே அவுட்டா அது முழுக்க முழுக்க குடியிருப்பு பகுதி. அந்த குடியிருப்பு பகுதியில குடியிருப்புக்கான மனையில வீடு கட்டுறதுக்கான மனையில வந்து ஒரு கட்டடம் வருது. இப்ப அதுக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு நாங்க வந்து 7-8 வெவ்வேறு மொழிகள் சொல்லி தரக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் நடத்த போறோம். இது குடியிருப்பு பகுதி, இங்க எதுக்கு அந்த மாதிரி பள்ளிக்கூடம் நடத்த போறீங்க? சரி, ஆனா அனுமதி கொடுத்துட்டாங்க ரெவன்யூ அதிகாரிகள். ஆனா அந்த 7-8 மொழியில எந்த மொழியில் ஒரு மொழியில கூட வந்து அரபி என்கின்ற மொழியே இல்லை, வேற ஏதோ 7-8 மொழி இருக்கிறது. அந்த பள்ளி இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பார்த்தா அரபி பள்ளிக்கூடம், வேற எங்க இருந்தோ துலுக்கமார் வந்து அங்க படிக்கிறாங்க, அரபி பள்ளி. இப்ப அரபி பள்ளிக்கான இன்னும் கட்டுமான பணி நடந்து கொண்டே இருக்கிறது. இப்ப என்ன பார்த்தோம்னா ஒரு மசூதி கட்டக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
ஸோ ஒரு பள்ளி என்று ஆரம்பித்து பள்ளிவாசலாக மாறுகிறது.
ஏதோ ஒரு மொழி சொல்லித்தரக்கூடிய பள்ளி என்று சொல்லி, அப்புறம் அடுத்த ஸ்டேஜ் அரபு பள்ளி என்று சொல்லி, அப்புறம் இப்ப வந்து பள்ளி வாசலாக தொழக்கூடிய தொழுகை பண்ணக்கூடிய ஒரு மசூதியாக அது கட்டுமான பணி நடந்து கொண்டே இருக்கிறது.
சட்டம் தன் கடமையை செய்யல, அதிகாரிகள் தன் கடமையை செய்யல. அங்கு உள்ள ஹிந்துக்கள் எல்லாம் சென்று போராடி அவங்க வந்து பல முறை தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். அப்புறம் ஹிந்து முன்னணி போய் வந்து கலெக்டர் மனு கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் வந்து சட்டம் தன் கடமை செய்து கொண்டே இருக்கிறது.
இல்லை, நமக்கு என்னன்னா இப்போ இங்கே அடையாறு அந்த இதில் ஓரத்தில் அந்த இடங்களை எல்லாம் ஆக்கிரமித்து வீடு கட்டியிருந்தாங்க.
ம்
அது எப்பயோ அனுமதிச்சிருக்காங்க, அந்த நேரத்தில் கட்டிட்டாங்க.
ம்
இப்போ அந்த ஆக்கிரமிப்புலாம் அகற்றணும்னு சொல்லி ஒரு 500க்கும் மேற்பட்ட வீடுகள் எல்லாம் புல்டோசர் வச்செல்லாம் இடிச்சாங்க. இந்த மக்கள் கத்துறது கதறது அதெல்லாம் பார்த்தோம்.
ம்
அந்த பல்லாவரம் உள்ள அந்த பொழிச்சலூர் அந்த பகுதியெல்லாம்.
ம் ம்
ஆனால் இங்கே ஏன் இது போன்ற சட்டவிரோத
அந்த மாதிரி பண்ண உடனே இந்த மக்கள் கதறினாங்க, கத்தினாங்க. யாரும் ரோட வந்து பஸ்ஸை உடைக்கலையே, யாரும் போலீஸ் ஸ்டேஷன்ல முற்றுகையிடலையே. இங்க சட்டவிரோதமாக கோயம்பேடுல வந்து ஒரு மசூதி கட்டப்பட்டதை எதிர்த்து கிட்டத்தட்ட 200 பேர் வந்து ரோடு மறியல் பண்ணி ஒரு பஸ்ஸும் போக விடாம செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு, அப்ப சட்டம் தன் கடமை எப்போது செய்கின்றதுன்னு சொன்னால் இதை போன்ற சட்டவிரோதமான எதிர்ப்பை தெரிவித்தால்தான் சட்டம் தன் கடமையை செய்கிறது. இதுதான் நாட்டினுடைய துரதிருஷ்டம். அப்ப இந்த மாப், ஒரு மாபை திரட்டி சட்டத்தை வந்து நான் தன் கைக்குள் வளைக்க முடியும் என்கின்ற ஒரு மாப் சைக்காலஜி, இப்படிப்பட்ட ஒரு ஈகோ சிஸ்டத்தை தொடர்ந்து முஸ்லீம்கள் எல்லா இடத்தும் செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா திருப்பூர்ல. ஏற்கனவே இதே திருப்பூர்ல சட்டவிரோதம் மசூதி கட்டப்பட்டு ஹைகோர்ட்ல வந்து அதை அகற்ற சொல்லி தீர்ப்பு வந்து அந்த செய்தியை நாம் வந்து பல மாதங்களுக்கு முன்பாக ஸ்ரீடிவில நீங்கள் நான் தான் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன். நான் அந்த சமயத்துல பேசின ஞாபகம் இருக்கு.
எம்எல்ஏ செல்வராஜ் வந்து இங்கே இதை அகற்ற ஆரம்பித்தோம்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு அவர் கடிதம் எழுதியது.
அதனால வந்து அகற்ற வேண்டாம். இன்னும் வரைக்கும் அகற்றல, கலெக்டர் ஒன்றும் பண்ணல. அப்ப சட்டவிரோதமாக ஒரு கட்டுமானம் இருந்தால் அதனை அகற்ற நினைத்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்ற நிலை வந்தால் அது சட்டவிரோதம் சட்டமாக அங்கீகரிக்கப்படும், சட்டத்துக்கு உட்பட்டதாக அங்கீகரிக்கப்படும் என்கின்றது போன்ற ஒரு எழுதப்படாத விதி இங்கே இருக்கிறது. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த சமயத்துல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. நீங்க இப்ப தீவட்டிப்பட்டி உங்க பேர்ல வழக்கு பாய்ந்து வந்தது.
பேசு, உண்மையை சொல்.
இந்துக்கள் மட்டுமே வசிக்கக்கூடிய கிராமத்துல வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம், அதுவும் வந்து திருவிழா காலத்துல ஊர் பொதுமக்கள் கூடக்கூடிய இடம், ஊர் திருவிழா சமயத்துல அப்படிப்பட்ட இடத்த வந்து ஒரு முஸ்லீம் கூட இல்ல, அங்க ஈத்கா மைதான் கட்டுவதற்காக அரசாங்கமே அதை வந்து கட்டுறதுக்காக அதை வளைச்சி எடுத்து கொடுக்குது. அதை பத்தி கோர்ட்ல கேஸ் நடக்குது, கோர்ட் வந்து தடை உத்தரவு போட்டாச்சு. அதை இன்டர்வியூ செய்த காரணத்திற்காக உங்க மேல வழக்கு வந்ததா இல்லையா? அப்ப யார் கடமை இப்படிதான் செய்து கொண்டிருக்கிறது.
சட்டம் தன் கடையை செய்திருக்கிறது.
அதனால இது வந்து இங்கு உள்ள தமிழகத்தின் நிலை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இன்னொன்று பாருங்க, இந்த சமயத்தில் ஒரு விஷயத்தை நான் ஹைலைட் பண்ண விரும்புறேன். அங்கே திருப்பூர் சுற்றியுள்ள பல பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லீம் ஜனத்தொகை அதிகரித்து கொண்டே வருகிறது. அதாவது ஒரு ஊர்ல வந்து ஒரு முஸ்லீம் இருக்கான்னா அவங்க வந்து குழந்தை பிறந்தா 10 குழந்தை பிறந்தா வச்சுக்கோங்களேன், அப்ப எவ்வளவு அதிகரிக்கும் ஒரு 10 வருஷத்துல? அதை விட அதிகரிக்கிறது. யாருன்னு பார்த்தா பங்களாதேஷ்.
பங்களாதேஷ்ல.
இப்படிப்பட்ட முஸ்லீம் வாக்காளர்களால் தான் நாங்கள் ஜெயித்தோம் என்று ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்திருக்கார் அந்த எம்எல்ஏ. அப்ப இந்த பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேஷன் என்பது எந்த அளவுக்கு ஒரு பெரிய தேசிய அபாயம், தொடர்ந்து நம்ம ஸ்ரீடிவில பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு எஃபெக்டாகவும் இருக்கும். ஆகவே ஹிந்து ஜனத்தொகை குறைந்தால் அங்கே சட்டம் ஒழுங்கு தன்னுடைய கடமையை ஒழுங்கா செய்யாது. கொஞ்சம் குறைஞ்சா கூட சரி, மைனாரிட்டிலாம் ஆக வேண்டாம், சும்மா கொஞ்சம் குறைஞ்சாவே போதும். இதுதான் இந்த திருப்பூர் நமக்கு காட்டக்கூடிய பாடமாக நான் நினைக்கிறேன்.